ஈரோட்டி நாத்து நட்டு களை எடுத்து தண்ணிய பாய்ச்சி வேர்வையில் விளைஞ்சதெல்லாம் தேவனே கொண்டு வந்தோம். வேர்வையில் விளைஞ்சதெல்லாம் தேவனே கொண்டு வந்தோம். ஈரோட்டி நாத்து நட்டு களை எடுத்து தண்ணிய பாய்ச்சி வேர்வையில் விளைஞ்சதெல்லாம் தேவனே கொண்டு வந்தோம். வேர்வையில் விளைஞ்சதெல்லாம் தேவனே கொண்டு வந்தோம். தேவனே கொண்டு வந்தோம். காவேரி தென் பெண்ணு பாலாறு காஞ்சி போச்சு, காலம்புற கண்ணீரை பாய்ச்சி வந்தோமே. காவேரி தென் பெண்ணு பாலாறு காஞ்சி போச்சு, காலம்புற கண்ணீரை பாய்ச்சி வந்தோமே. தமிழின் பலமும் போய் எங்களின் உசுரும் போய், தமிழின் வளமும் போய் எங்களின் உசுரும் போய், தேசியம் படைத்திடவே தேவனே தேடி வந்தோம். தமிழ் தேசியம் படைத்திடவே தேவனே உனை தேடி வந்தோம். ஈரோட்டி நாத்து நட்டு களை எடுத்து தண்ணிய பாய்ச்சி வேர்வையில் விளைஞ்சதெல்லாம் தேவனே கொண்டு வந்தோம். வேர்வையில் விளைஞ்சதெல்லாம் தேவனே கொண்டு வந்தோம். தேவனே கொண்டு வந்தோம். தேவனே கொண்டு வந்தோம்.